இப்போ நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகங்க. அதால பாய்லர் முறையில் பச்சரிசி வடிச்சு சிவனுக்கு அன்னங்களை வடிச்சு அபிஷேகம் நடைபெற போகுது சாயந்தரம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு பாய்லருங்க. இங்க பாருங்க, சாதம் வடிக்கிறாங்க. இங்க பாருங்க, பாய்லர்ல மொத்தம் அஞ்சு பாய்லரு சாதம் சுட சுட வடிச்சு இதாகுது பாருங்க. சுட சுட சாதம் வடிக்கிறாங்க. அதை அப்படியே ட்ராலியில நமக்கு எடுத்துட்டு போவாங்க. பச்சரிசி மட்டும்தாங்க, கிட்டத்தட்ட டன் கணக்குல வருது. இங்க பாத்தீங்கன்னா ராட்சத ஃபேன்களை கொண்டு ஆற வைக்கிறாங்க. வடிச்ச சாதத்தை ஃபுல்லா ஆற வைக்கிறாங்க. அங்க பாருங்க, ஃபேன் தெரியுதுங்களா? ராட்சச ஃபேன் வச்சு ஆற வச்சு அதை கூடைகளை நிரப்புறாங்க பாருங்க. இந்த ட்ராலி ட்ராக் போல போட்டிருக்காங்க. அதை இப்ப நிரப்புறாங்க.
மூணு கேரட்.
அப்படியே தள்ளி விட்டுருவாங்க. அப்படியே தள்ளி விட்டுறீங்களாண்ணா? அப்படியே போயிட்டே இருக்கு. அங்கிருந்து அப்படியே பாசிங் பண்ணி சிவன் கிட்ட கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்த கூட வந்துருச்சு. அப்படியே பாஸ் பண்ணி சிவன் கிட்ட போயிட்டே இருக்கும்.
பரவாயில்ல, அதனால ஒரு இது கூட இதாச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ईश्वरी सर्वभूतानां तामिहोपह्वये श्रियम्।